ஜூலை 4ஆம் தேதி இன்னைக்கு என்ன அறிக்கை விட்டுருக்காரு? திமுகவிலிருந்து என்ன அறிக்கை விட்டுறாங்க? உதயநிதியின் அரிய சாதனை. என்ன அரிய சாதனை? நான் கூட நினச்சேன், ஒருவேளை ஏதோ மந்திரியை விட்டு இன்னும் கொஞ்சம் பெரிய பதவி கொடுக்க போகிறாங்களோ, என்ன அரிய சாதனைங்கிறாங்கன்னா, அவர் இளைஞரணி செயலாளராக வந்து எவ்வளோ நாள் ஆயிடுச்சான்? 5 வருஷம் முடிஞ்சு 6வது வருஷத்தில் அடியெடுத்து வைக்கிறாராம். எதுவில்? இளைஞரணி செயலாளராக, திமுகவின் இளைஞரணி செயலாளராக 5 வருடங்கள் முடித்து 6வது ஆண்டில் உதயநிதி அடியெடுத்து வைக்கிறார் அப்படின்னு அதுக்கு ஒரு அறிக்கை, அதுக்கு ஒரு இது பெருமையாக. யாராச்சும் முதல் மந்திரி 5 வருஷம் முடிஞ்சு 6 வருஷம் ஆச்சுன்னு சொன்னால் ரைட்டு, ஏதோ முதலமைச்சர். பிரதமர் 5 வருஷம் 6 வருஷம்னா ரைட்டு. அவரும் இளைஞரணி செயலாளராம், அதை கொண்டாடுறாங்க. எங்கள் இவர் வந்து 5லிருந்து 6க்கு போயிட்டார் அப்படின்னு. இந்த இளைஞரணி விஷயமே பார்த்திங்கன்னா திமுகவில் இருக்கிற இளைஞரணி இதே பெரிய கேலி கூத்து. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே இளைஞரணி செயலாளராக ஆக முடியாது, எல்லாருமே இளைஞரணியிலையும் போய் சேர முடியாது. இப்போ நீங்கள் திமுகனே வைங்க, திமுகவில் இருக்கிற அத்தனை பேரும் இளைஞரணி போக முடியாது. முதல் 30 வயசு முதல்ல வச்சுருந்தாங்க, 15 வயசு. இந்த ரோட்டில் கிரிக்கெட் விளையாண்டுக்கிட்டு தெரிகிற பையன், இந்த கிட்டின்னு சொல்லுவாங்க அதை விளையாடுவான், கோலி குண்டு விளையாண்டு தெரிகிற பையனெல்லாம் கூட்டிகிட்டு போய் வாடா இளைஞரணி இளைஞரணி அவனுக்கு ஒரு பேட்சை குத்தி 15 வயசு சேர்த்து விட்டாங்க. அப்புறமா என்ன பண்ணாங்க, இல்லை இல்லை அவர் ஒரு 18 ஆக்கிடுவோம்னு சொல்லி, ஏன்னா ஓட்டு போடுற வயசே 18ன்னு 18 வயசு பசங்க அவங்கள பூரா சேர்த்து விட்டு அதில் என்ன பார்த்தான், இந்த இவங்க பூரா கிரிக்கெட் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்கன்னு கிரிக்கெட் போட்டி நடத்துறது திமுக எம்எல்ஏக்களே, அவங்களுக்கு பரிசு கொடுக்குறது எல்லாம் இவங்க செலவு பண்ணி அவங்கள அப்படியே 18 வயசு. ஆனால் அப்புறம் யோசிச்சாங்க என்னன்னு கேட்டிங்கன்னா, 35 வயசுக்கு மேலே யார், முதல் 30 வயசுன்னு வச்சுருந்தா அப்புறம் 35 வயசு, 35 வயசோடு ரிட்டையர் ஆகிடணும்னு, அதுக்கப்புறம் இளைஞரணி கிடையாது, ஏன்னா உனக்கு வயசாகி போச்சு அப்படின்ட்டு. இப்போ திமுகவுடைய அந்த சட்டத்திட்டங்கள் என்ன சொல்லுதுன்னா, இளைஞரணியில் நீங்கள் சேர வேண்டுமானால் திமுகவில் உறுப்பினராக இருப்பவர்கள் 18லேருந்து 35க்குள்ளே தான் இருக்கணும். 35 தாண்டி விட்டால் நீங்கள் வந்து தகுதி இல்லை, அப்புறம் நீங்கள் திமுகவில் சாதாரண உறுப்பினராக இருக்கலாம் அப்படின்னு இளைஞரணிக்கு இவ்வளவு கட்டுப்பாடு வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த கட்டுப்பாடெல்லாம் கருணாநிதி குடும்பத்துக்கு கிடையாது. இப்போ stalin வந்து இளைஞரணியில் இருந்தார். அவர் இளைஞரணியை விட்டு போகும்போது அவருக்கு 64 வயசு, மற்றவனுக்கு 35, இவருக்கு 64. கருணாநிதி என்ன பண்ணாருன்னா, அவர் உயிரோடு இருக்கிறவரை ஸ்டாலினுக்கு பதவி கொடுக்கவே இல்லை. காரணம் நம்பலை. அவுரங்கசீப்பு மாதிரி நம்மளை பிடிச்சி ஜெயிலில் போட்டு மந்திரி ஆயிருக்கும் போது முதல் மந்திரி ஆயிடுவாங்க நம்ம பசங்கன்னு சொல்லி கடைசி வரை பதவி தலைவர் அவர் தான். வேணா துணை முதலமைச்சர், வீட்டில் ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தாங்க, சரி ஒரு துணை முதலமைச்சர் அப்படின்னு விட்டார். கட்சிக்கு தலைவர் கடைசி வரை ஆகலை.
எப்போ stalin ஆனாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் உடல்நிலை சரியில்லாமல் அப்படியே உக்காந்த இடத்துல அப்படியே உக்காந்தபடி இருந்தார். அப்போ தான் செயல் தலைவர்னு இவங்க ஆக்கிக்கிட்டாங்க. அன்பழகனை வச்சு இவர் நான் தான் செயல் தலைவர். சாகிற வரை தன்னுடைய பதவியை கருணாநிதி விட்டு கொடுக்கவில்லை. அதனால் stalin 64 வயசு வரை சீனியர் சிட்டிசன் சூப்பர், அதாவது 60 வயசுனா சீனியர் சிட்டிசன், இவர் அதையும் தாண்டி 64 வயசு வரை இளைஞரணி செயலாளராக அப்படியே வலம் வந்தார். வந்து அப்படியே இருந்துட்டு அப்புறம் கருணாநிதி அவர்கள் இறந்த உடனே இவரே தலைவராக நம்மளை இது பண்ணி விட்டார். என்ன ஒன்றே ஒன்று, அவுரங்கசீப்பு அப்பாவை பிடிச்சி உள்ளே போட்டான். ஆனால் இவரை ஒன்றில் பாராட்டினா அப்பா மீது அளவு கடந்த பாசம், பழசெல்லாம் நினைக்கிறார். நம்ம எப்படியெல்லாம் இருந்தோம், நம்ம அப்பா தான் நம்மளை பெரிய ஆளாக்கி விட்டாருன்னு ஊருக்கு தெருவில் ஊர் ஊருக்கு தெரு தெருவுக்கு அப்பாவுக்கு செலவு வச்சுக்கிட்டு இருக்கார். இப்போ உதயநிதி 35 வயசு வரை தானே இதில் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 50 வயசு ஆயிடுச்சு உதயநிதி. கிராமத்தில் சொல்லுவாங்க 50 வந்தால் அரை கிழவன்பாங்க. 50 வயசு வந்துட்டால் அரை கிழவன்ப்பா அப்படிம்பாங்க கிராமத்தில். 50 வந்துருச்சு, அரை கிழவனாகி விட்டார். ஆனால் அவரை வந்து இளைஞரணியில் வந்து செயலாளராக 5 வருடம் இருந்து விட்டு 6வது வருடம் சாதித்து கொண்டிருக்கிறார்னு 50 வயசானவரை தூக்கி கொண்டாடுறாங்க திமுக. இது வேறு எந்த கட்சியிலையும் நடக்காது, திமுகவில் தான் நடக்கும். அதனால் உதயநிதிக்கு எங்களது வாழ்த்துக்கள். நீங்கள் ஒரு 70-80 வயசு வரை இளைஞரணி செயலாளராகவே இருக்கணும் அப்படிங்கிறது. உங்கள் அப்பா 64 ரெக்கார்ட் பிரேக். நீங்கள் ஒரு 70-75 வயது வரை நீங்கள் இளைஞரணிக்கே செயலாளராக இருக்கணும். ஏன்னா முதலமைச்சர் பக்கம் பதவி பக்கம் வந்து வராதீங்க, நாடு நல்லா இருக்குது அப்படிங்கிறது வந்து அதனால தான் சொல்கிறேன், இளைஞரணியிலே இருங்க 70-75 வயது வரை அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்வோம்.